ஆனா அதிமுக நிலை நேத்திய வரலும் காங்கிரஸ்ல இருந்து விலை பேசப்பட்டு டெபாசிட் இழக்கிற ஒரு வேட்பாளர் தான் அதிமுக ஓஎஸ் பண்ணிருக்காரு. ஆளு கிடைக்கல. அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கணும். பிஜேபியில ஒரு வேட்பாளர் டெபாசிட்டே இல்லாம போறவரு, அவர் சிதம்பரத்துல இருக்காரு. அப்படி நம்ம வெளியில இருந்து வந்தவங்களை கூப்பிடல, நம்முடைய நாகையின் வாழ் மக்கள், நம்முடைய தொண்டர், உண்மை உழைப்பாளி மரியாதைக்குரிய அண்ணன் செல்வராஜ் அவர்கள் உங்கள் முன் வாக்குகளை சேகரிப்பார்.
பெரியோர்களே, நண்பர்களே, தோழர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியிலே தலைமையேற்று மிக சிறப்பாக வாக்கு சேகரிக்கிற நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் மீன் வளர்ச்சி கழகத்தினுடைய தலைவருமான மரியாதைக்குரிய அண்ணன் கௌதமன் அவர்களே, இந்த வாக்கு சேகரிப்பு பயணத்தை தொடங்கி வைத்திருக்கிற மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களே, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய தோழர் MS அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேரன்பிற்கு மரியாதைக்கு உரிய அண்ணன் PVR அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் SKV அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் சுமா செல்வராஜ் அவர்களே, திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் உதயம் முருகையன் அவர்களே, நகர செயலாளர் அண்ணன் மாமி புகழேந்தி அவர்களே, ஒன்றிய செயலாளர் அண்ணன் சதாசிவம் அவர்களே மற்றும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் அங்கு வகித்திருக்கிற அனைத்து கட்சிகளின் சார்பில் பங்கு கொண்டிருக்கிற தலைவர்களே, தோழர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தலைவர்கள் பேசியதெல்லாம் நானும் வழிமொழிந்து நாகப்பட்டினம் தொகுதியிலே வேட்பாளராக போட்டியிடுகிற வை செல்வராஜ் ஆகிய எனக்கு கதிரருவாள் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே மேலமருதூரிலே ஏற்கனவே இருந்த ரயில்வே ஸ்டேஷனை எடுத்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். அதை மீண்டும் கொண்டு வருவதற்கு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, நீங்கள் எல்லாம் கதிரருவாள் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியினை தேடித்தர வேண்டும் என்று கேட்டு உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.